என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நேற்று வியாழக்கிழமை லைவ் எல்லாருமே பார்த்தீங்க. ரொம்ப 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 சந்தோஷப்பட்டிருப்பீங்க. அப்பா அவ்வளவு தத்ரூபமாக உட்காந்து எல்லாருக்கும் காட்சி கொடுத்தார். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். நீங்கள் அனுப்பின எல்லாருடைய பிரார்த்தனையும் அப்பா பாதத்தில் வச்சுட சாய்ராம். அப்பா உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவார். நம்ம கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற துவாரகமாய் ஆலயத்தில் பாபா சாட்சாங்கமாக உட்காந்துருக்கிறான்னு பல சாய் சகோதர சகோதரிகள் தங்களுடைய அனுபவங்கள் மூலிமா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சாய் சகோதரி நம்மளுடைய லைவை தொடர்ந்து பார்க்குறவங்க, நம்ம மாலை நேரத்தில் போகிற லைவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு. அந்த சந்தேகம் என்னென்னா, சாயண்ணா உங்கள் லைவை நான் தொடர்ந்து பார்த்துக்கினே இருக்கிறேன், நீங்கள் பாபாவை மட்டும்தான் காட்டுறீங்க, வேறு எதையும் காட்ட மாட்டீங்களே. நான் பல லைவை பார்க்குறேன், அதில் பாபா பக்கத்தில் சேர் போட்டு உக்காந்துன்னு அவங்க பேசுகிறத காட்டுறாங்க, நிறைய விஷயத்த காட்டுறாங்க. பாபா பாபாவை வந்து பல விஷயங்களை காட்டுறாங்க. பாபா பக்கத்தில் உட்காந்து பேசுகிறாங்க, அவங்க ஆரத்தி பண்ணுறது எல்லாமே காட்டுறாங்க. ஆனால் நீங்கள் பாபாவை மட்டுமே காட்டுறது ஏன் அப்படின்னு கேட்டுருக்காங்க. என் லைவை பார்க்குறவங்களுக்கு இந்த சந்தேகம் இருக்குது. ஏன்னா மற்ற எதையும் நான் காட்ட மாட்டேன், பாபாவை மட்டும்தான் காட்டுவேன். உண்மையிலேயே சார், நம்ம அந்த லைவ் பார்க்கும்போது லைவு நீங்கள் இங்கே உட்காந்துருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணணும். பாபா அந்த லைவில் நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் நான் எப்பயுமே பாபாவை மட்டும். இப்போ நீங்கள் அப்படி பார்க்கும்போது நீங்கள் அந்த பாபா முன்னாடி லைவில் உட்காந்துருக்கிற மாதிரியும் பாபா கிட்ட உங்கள் வேண்டுதலை வைக்கிறதுக்கும் பாபாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கும் தான் அந்த என்னுடைய லைவ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேரடியாக இருக்கும். பாபாவை தவிர மற்ற எந்த விஷயமும் நடக்க தெரியாது. அதே மாதிரி பாபா பக்கத்தில் நான் சேர் போட்டு உட்கார்றது மிகப்பெரிய தவறாக நான் நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, அவர் என்னுடைய குரு, அவர் எனக்கு குரு தானே. அவருக்கு ஈக்குவலாக நான் சேர் போட்டு உட்கார்றது எவ்வளோ பெரிய ஒரு தவறான விஷயம். குருவும் மாணவனும் சரிசமமாக உட்காரக்கூடாது. அது நாம் குருக்கு கொடுக்குற மரியாதையாக இல்லை. ஏன்னா அப்பாவை நான் குருவாகவே ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், என்னுடைய கடவுளாக இருக்கிறேன். நான் அவரிடம் வாங்குவதற்காக உட்காந்துருக்கிறேன், அவர் கொடுக்குற இடத்துல இருக்கிறேன். நான் அவர் பக்கத்தில் சேர் போட்டு வச்சேன், லைவில் என் முகத்தை காமிச்சேன்னு வச்சுங்களேன், உங்களுடைய கவனங்கள் சிதற ஆரம்பிச்சிடும். நான் என்ன பண்ணுறேன், நான் என்ன பேசுகிறேன், என்னுடைய சு சுற்றி என்ன நடக்குது, இப்படி உங்களுக்கு பாபாவோட அருள் கிடைக்காம போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்முடைய மனம் கவனங்களை சிதறக்கூடாது. லைவ் ஒரு மணி நேரம் ஓடினாலும் பாபா மட்டும்தான் தெரிவார், பாபாவை மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். அதனால தான் லைவில் வந்து நான் பாபா பக்கத்தில் உட்காரதில்லை. ஏன்னா நான்லாம் பாபாவோட அந்த கால் தூசின்னு சொல்லுவாங்களே, அதை விட ரொம்ப கீழே இருக்கிறவங்க நாமெல்லாம், கடவுளுக்கு நிகராக இல்லை.
நான் அப்படி தான் பண்ணுறது. அதனால தான் லைவ் வந்து பாபாவை மட்டும் காட்டுவேன். பாபா பக்கத்தில் சேர் போட்டு உக்காந்துன்னு நான் பேசுறது இல்லை. நான் அப்படி முகத்தை காமிச்சா கூட சச்சரிதம் படிக்கும்போது காட்டலாம். ஏன்னா பாபா கீழே உக்காந்துன்னு சச்சரிதம் நான் படிப்பேன். ஏன்னா அப்பா படிக்க சொல்லும் போது கேட்பார். என்னுடைய சில லைவுகளை நான் சச்சரிதம் படிச்சிருப்பேன். அப்பா பாதத்தில் உட்காந்து தான் படிப்பேன். சச்சரிதம் படிக்கிறது அவ்வளோ நல்லது. சில நேரங்களில் சச்சரிதம் நான் ஏன் படிக்கிறேன்னா, எனக்கு முன்னாடி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்காக நான் படிக்கிறது அது. அப்படி தான் என்னுடைய லைவ் இருக்கும். நான் அதை தவிர ஒருபோதுமே செய்ய மாட்டேன். ஏன்னா பாபாவோட பரிபூர்ணமான அருள் நம்ம லைவ் பார்க்குறவங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான் பாபாவை மட்டும்தான் சாய் காட்டும். யார் மற்ற யாரையும் ஆரத்தி காட்டுறவங்க முகம் கூட நிறைய நிறைய நேரத்தில் தெரியாது. அந்த விளக்கு மட்டும், அகல் விளக்கு மட்டும் சுற்றுற மாதிரி தான் காட்டுவேன். அதுதான் நமக்கு நல்லது. அந்த அகல் விளக்கு யார் சுற்றுறான்னா நீங்கள் சுற்றுற மாதிரி நினச்சிக்கணுன்றதுக்காக தான் அதை கூட காட்டுறது. கண்டிப்பாக அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அதுக்கான தீர்வு நம்ம சொல்லலாம். தொடர்ந்து உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நாங்கள் எல்லாரும் தொடர்ந்து உங்களுக்காக அப்பா கிட்ட பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் சாய்ராம்.